அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆர்கே கன்வென்ஷனல் ஹாலை பொறுத்த வரைக்கும் எனக்கு அறிமுகம் படுத்திய திரு இசைக்கவி ரமணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். Arkay Ramakrishnan அப்படின்றது வந்து எனக்கு ஒரு இப்படி ஒரு வாய்ப்பினை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் கேட்குறது என்னென்னா, எல்லாருக்கும் நிரந்தரமான ஆரோக்கியமான ஒரு உடல்நிலை. இங்கே வந்ததுக்கப்புறம் என்னுடைய தோழிக்கு சௌகரியம் இல்லைன்னு தெரியும் போது எனக்கு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், எல்லாரையுமே ஆரோக்கியமாக நிரந்தரமாக சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி நான் திரு ஜெயகாந்தன் அவர்களுடைய கதை வழக்கம் போல் அவரோட ஒவ்வொரு கதையை பற்றி சொல்லும் போதும் ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயங்கள் எனக்குள்ளே அப்படியே ஊடுருவிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த கதையை நான் படிக்கும்பொழுது எனக்கு ரொம்ப ஒரு ஸ்கூல் ஃபைனல் அந்த ஸ்டேஜில் தான் முதல் முதல்ல இந்த கதையை நான் படித்தேன். படிக்கும்போது இந்த கதையை எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னாக்கா, எங்கள் அம்மா கிட்டே போய் நான் சொன்னது என்னம்மா, இது ஒரு புலம்பல் மாதிரி இருக்கே அப்படின்ற வார்த்தையை தான் நான் சொன்னேன். அதுக்கப்புறமா அதே கதையை வந்து படிக்க நேரிடும் சந்தர்ப்பம் எனக்கு எப்போ வந்தது அப்படின்னா, கல்லூரி காலங்களில் நான் ஒரு மோனலாக் நாடகம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டு எடுக்கிறதுக்காக தேடிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, இந்த கதையை நீ ஏன் மோனலாகாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஓ, அந்த புலம்பலா அப்படின்னு இருந்தது. ஆனால் அப்போது அந்த கதையை நான் படிக்கும்போது எனக்கு இன்னொரு ஒரு தெளிவு கிடைச்சிது. அதுக்கப்புறமா காலங்கள் போக போக இப்போ சமீபத்தில் திரும்பவும் அதே மோனலாக்காக தான் இந்த கதையை நான் எடுக்கிறேன். அப்போது இதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கனமான விஷயத்தை, ஒரு சைக்காலஜியை என்னால் பார்க்க முடிஞ்சது. கதையின் பெயர் நான் ஜன்னல் அருகே உட்கார்ந்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஒன்பது, சில இடங்கள்ல ஐம்பத்தெட்டுன்னு இருக்குது, சில இடங்கள்ல ஐம்பத்தி ஒன்பதுன்னு இருக்குது. அவர் எழுதின, ஜெயகாந்தன் அவர்கள் எழுதின இந்த கதை ஆனந்த விகடன்லையும் வெளிவந்திருக்கு. ரொம்ப வியப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கதை. இந்த கதையை நான் அந்த கதாபாத்திரமாகவே அவர் எழுதின வடிவத்திலேயே நான் புரிந்து கொண்டது போல் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன்.
நான் ஜன்னல் அருகே உட்கார்ந்துருக்கிறேன். ஆமாம், உட்காந்துன்னு தான் இருக்கேன். அதுக்கு என்னவா? எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் ஜன்னல் அருகே உட்காந்துன்னு இருக்கேன். எப்போ பார்த்தாலும் இதே ஒரே வழக்கல்ல இருக்குது. இதே ஜன்னலாண்ட உட்காந்துட்டுருக்கா, ஜன்னலாண்ட உட்காந்துட்டுருக்கா, இது என்னவா? ஆமாம், எனக்கு ஜன்னலாண்ட உட்கார பிடிச்சிருக்கு, நான் உட்காந்துட்டுருக்கேன். முன்னெல்லாம் பாருங்கோ, இந்த ஜன்னலாண்ட முதுகு அப்படி நல்லா இறுக்கி சாச்சுண்டு அந்த காலை நீட்டி எதிர்த்தாப்புல அந்த காலை என்னால் வைக்கவே முடியாது. ஆமாம், பாதி தான் இருக்கும். ஆனால் நான் நின்னேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜன்னல் எனக்கு சரியாக என் ஒசரத்துக்கு சரியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். இந்த ஜன்னலாண்ட நான் என்னெல்லாம் பார்ப்பேன்? அதோ அந்த அரச மரம், அப்புறம் அரச மரத்தடி பிள்ளையார், அதுக்கப்புறம் இந்த பக்கம் இப்படியே பார்த்தேன்னா இங்கே எனக்கு ஒரு தூரத்தில் அந்த சிவானந்தா வீடு தெரியும். அவ்வளோதான் தெரியும். அவ்வளோதான் இல்லை, இந்த ஜன்னலாண்டேருந்து பார்த்தேன்னா நிறைய விஷயம் தெரியும். வெளியில் நடக்கிறவா, நிற்கிறவா, போகிறவா, ஓடுறவா, வரவா எல்லாரையும் பார்த்துட்டு இங்கேயே உட்காந்துட்டு இருப்பேன். இந்த வீட்டுக்கு இந்த ஜன்னல் இருக்கே, அது ரெண்டு கண்ணு மாதிரி. எங்கள் வீடு அழகான வீடு, ஆனால் பழைய வீடு. பழைய வீடுன்னா எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவுக்கு தாத்தாலாம் இங்கே தான் பிறந்தாளாம். பழைய ஓட்டு வீடு. ஆனால் இப்போ ரெண்டு பக்கமும் ரெண்டு புதுசாக வீடு வந்துடுது. அது ரெண்டு பெரியவா கையை ஒரு குட்டி குழந்தை பிடிச்சுட்டு இருக்கா மாதிரி இருக்கும் இந்த வீடை வெளியில் நின்று நீங்கள் பார்த்தேன்னா. இப்போது எங்கள் வீட்டில் ரெண்டு திண்ணை உண்டு. அந்த ரெண்டு திண்ணைக்கும் ரெண்டு ஜன்னல். ஒரு ஜன்னலில் நான் உட்காந்துட்டு இருக்கிறது பொறுக்கலையோ, ஒரு வழக்கா என்ன பேசின்னு இருக்கா இவ, எப்பவுமே ஜன்னலாண்ட உட்காந்துட்டு இருக்கா, ஜன்னலாண்ட உட்காந்துட்டு இருக்கா. அது சொன்னா என்னால் பொறுத்துக்கவே முடியாது பாருங்கோ. இந்த ஜன்னலாண்ட எல்லாரும் என்ன பாப்பா? ஜன்னலுக்கு வெளியில என்னெல்லாம் பாப்பா? என்ன என்னவோ பாப்பா. ஆனால் நான் முதல்ல என்ன பார்த்தேன் தெரியுமா? எங்கள் அம்மாவை பார்த்தேன். எங்கள் அம்மாவை நான் பார்த்ததே இல்லை, உயிரோட பார்த்ததே இல்லை. எங்கள் அம்மாவை அந்த ஜன்னல் வழியாக தான் வெளியில் எடுத்துகிட்டு போவா. அப்போ தான் போனான். எல்லாரும் எங்கள் அம்மாவை கூட்டின்னு போனான். அப்போது ஓடிட்டா, எங்கள் அம்மாவை தூக்கிண்டு ஓடிட்டா. எல்லாரும் எங்கள் அம்மா பின்னாடியே போனான்.
எங்கள் அம்மா மட்டும் இல்லை, நிறைய பேரை நான் இந்த மாதிரி இந்த ஜன்னல் வழியில் பார்த்துருக்கேன். சத்தமே இல்லாமல் எடுத்துன்னு போவா. கோவிந்தா கோவிந்தான்னு சில பேர் எடுத்துன்னு போவா. தார தப்பட்டையெல்லாம் அடிச்சுன்னு எடுத்துன்னு போவா. எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆமாம், எடுத்துன்னு போவா. எல்லாம் போனதுக்கப்புறம் கூட ஊதுபத்தி மணந்துட்டே இருக்கும். ஆமாம், இந்த ஜன்னல் வழியாக கல்யாணம் நிறைய பார்த்துருக்கேன். எத்தனை ஊர்வலம், அப்பா அவ்வளோ ஊர்வலம் போகுமே. கல்யாணம்னா அது சந்தோஷமாக தானே இருக்கும். அதோ அங்கேருந்து அந்த என்னதான் எலக்ட்ரிக்கல் லைட் இருந்தாலும் அந்த புஸ்ஸுன்னு கேஸ் லைட்டை தூக்கிட்டு வருவா. அதை எடுத்துன்னு வந்து அதோ அந்த பிள்ளையார் அந்த பிள்ளையார் கோயில் இருக்கே அந்த திட்டு மேலே தான் கொண்டு வந்து அதை வைப்பா. அதுக்கப்புறம் நிறைய பேர் நல்லா கலர் கலராக புடவையெல்லாம் கட்டின்ட்டு சரசரன்னு நடந்து வந்துட்டுருப்பா. அப்புறம் மேளம் நல்லா இருக்கும். அன்னைக்கு பொண்ணும் மாப்பிள்ளையும் ஜானவாசம் பண்ணுவாளே, காரில் வருவா. அந்த காருக்கு அன்னைக்கு தான் கல்யாணம். காருக்கு மாலையெல்லாம் போட்டிருப்பா. காரில் சில நேரத்தில் பொண்ணு மட்டும் வருவா, சில நேரத்தில் மாப்பிள்ளை மட்டும் வருவா, சில நேரத்தில் பொண்ணு மாப்பிள்ளையும் வருவா. யார் வராலோ இல்லையோ அந்த காரு முழுக்க வாண்டுகள் மட்டும் இருக்கும். அதை பார்க்கும்போது குதூகலமாக இருக்கும், பார்த்துட்டே இருப்பேன். என்ன மட்டும் சொல்கிறாளே, ஜன்னல் ஆண்ட உட்காந்துட்டு இருக்கா, ஜன்னல் ஆண்ட உட்காந்துட்டு இருக்கான்னு. அதோ எல்லா ராத்து ஜன்னல்லேருந்து தான் இப்போ அந்த கா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அப்போது அவளுக்கெல்லாம் மட்டும் ஜன்னல் ஆண்ட உட்கார்றான்னு சொல்ல மாட்டாளா? என்ன மட்டும் ஜன்னல் ஆண்ட உட்கார்றேன்னு சொல்கிறான். ஆனால் நான் பார்த்த ஒரு கல்யாணம் எங்கள் அப்பாவோட கல்யாணம். அதையும் இந்த ஜன்னலாண்டை தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். ஜன்னலாண்ட எங்கள் சித்தியை அழைச்சிண்டு ஜட்கா வண்டியில் வந்தா. எங்கள் சித்தி அழகாக இருந்தா. அப்போல்லாம் எனக்கு அவளை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அவள் பாவம் அப்போ அழகாக இருந்தாளா, அதுக்கப்புறம் என்னவோ மாதிரி ஆயிட்டா. எங்கள் அப்பாவை அழிச்சுன்னு வரும்போது பெருசாக மேலே வாத்தியம் அதெல்லாம் எதுவுமே இல்லை, சும்மாவே அழிச்சுன்னு வந்துட்டா. சித்தி வைத்தீஸ்வரன் கோயில்லேருந்து வந்ததா சொல்லுவாள். எப்போ பார்த்தாலும் வைத்தீஸ்வரன் கோயில் போவா. அரை டசன் தம்பிகளை பார்த்துக்கிறது தான் என்னோட வேலையாக அதுக்கப்புறம் ஆயிடுத்து. ஆனால் ஜன்னலாண்ட உட்காந்துருக்கேன் ஜன்னலாண்ட உட்காந்துருக்கேன்னு என்னை படுத்தினா பாருங்கோ, அதை மட்டும் என்னால் மறக்கவே முடியாது. அதுலேயும் எங்கள் அப்பா இருக்காரே, அவரை நான் செத்து போனதுக்கப்புறம் கூட பார்க்கவே இல்லை.
முடியாதுன்னுட்டேன். அவ்வளோ கோவம். ஏன்னு கேட்குறேளா? சொல்கிறேன். கல்யாணம்லாம் வந்தது இல்லையா, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேனே, அதில் என்னோட ரொம்ப நெருங்கிய தோழி ஒருத்தி, அவள் பேர் சுமதி, அவளுக்கு கல்யாணமா. அவ அந்த தெருவில் தான் போய் பொண்ணாக போயின்னு இருக்கா. வழக்கமாக கல்யாண பொண்ணு சந்தோஷமா அந்த முகத்திலேயே தெரியுமே, அப்படியே வெக்கப்பட்டுன்னு தானே இருப்பா. இவைய வெக்கமே படலை, என்னை பார்த்து கையாட்டுறா. எனக்கு வெக்கமாக போயிடுது, என்னடா இது நம்மளை பார்க்குறாளேன்னு. எல்லாரும் வேற என்னையும் திரும்பி பார்த்தாளா, எனக்கு அதில் ரொம்ப வெக்கம் வந்துடுது. ஆனால் அந்த வெக்கம் அதனால் மட்டும் வரல, எனக்கு அவமானமாக போயிடுது. அவ என்னோட படித்தா, நான் எட்டாம் கிளாஸோடு நின்றுட்டேன். எங்கள் சித்தி என்னை எட்டாம் கிளாஸ்க்கு மேலே படிக்க வேண்டான்னுட்டா. ஆனால் அவள் பாவம், அதுக்கப் நான் பாவம், அவ எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு வீணை கற்றுண்டா, பாட்டு கற்றுண்டா, இப்போ கல்யாணம் பண்ணிண்டா. நான் இதோ அரை டசன் தம்பிகளை வளர்த்துண்டு உக்காந்துட்டுருக்கேன். நல்ல வேளை ஜன்னலாண்ட உக்காந்துட்டுருக்கேன். இந்த ஜன்னலையும் என்கிட்ட இருந்து பிடுங்க பார்த்தா எங்கள் சித்தி. இந்த ஜன்னல் வழியாக நான் பார்க்கப்படாதான். நான் இங்கேருந்து பார்த்தேன்னா யாரையோ நான் பார்க்குறேனா, யாருக்காகவோ இந்த ஜன்னல் நாடை நான் காத்துன்னு இருக்கேனா, யாரை பார்க்குற அப்படின்னு ஒரு கேள்வி வேற. இப்படி தான் பாருங்கோ, அன்னைக்கு சுமதி கல்யாணம் முடிஞ்சுதா, அன்னைக்கு சாயந்தரம் எனக்கு ஒரே அழுக அழுகையாக வந்துடுத்து. நான் அழுதேன். எங்கள் அப்பா பக்கத்தில் வந்து நின்னார். எங்கள் அப்பா சொன்னார், என்னம்மா கண்ணு கலங்கிருக்கு அப்படின்னார். வழக்கமாக எனக்கு கண்ணு கலங்கினாலே நான் எப்போவுமே சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ஏன்னா எனக்கு தாய் இல்லா பொண்ணு அப்படின்னு தானே பேர், அதனால் நான் எப்போவுமே ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், அதாவது அம்மாவை நினச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு உடனே அப்பா சரி பரவாயில்ல கண்ணை தொடச்சிக்கோ, போய் வேறு வேலையை பாரு அப்படிம்பார். அன்னைக்கு சும்மா இருந்திருக்கலாம், ஏன்பா எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணுவேல்னு கேட்டுட்டேன். அவ்வளோதான் எங்கள் அப்பா. ஏதோ நான் சொல்லக்கூடாததை சொன்ன மாதிரியும் கேட்கக்கூடாததை கேட்ட மாதிரியும் என்னை அப்படி ஒரு பார்வை, அருவருப்ப ஒரு பார்வை பார்த்தாரே பாருங்க. ஐயோ, நான் என்னால் தாங்கவே முடியல. அதோட நிறுத்திருக்கலாம்ல. என்ன பண்ணார் தெரியுமா? சித்தி வந்ததும் வராததுமா இவளுக்கு கல்யாண பித்து பிடிச்சிருக்கு, ஆம்பளை பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி என்னை அசிங்க அசிங்கமாக பேசி, அவர் எனக்கா அப்பா என் சித்திக்கெல்லாம் ஆம்படையா அப்படிதான் பேசுவார் அப்படின்னு நான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன். அன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன், எங்கள் அப்பா முகத்தை நான் திரும்ப பார்க்கறதே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
நான் ஜன்னலாண்ட பார்த்துட்டே இருப்பேனா, அங்கே எல்லாம் நல்லா இருக்கும் தெரியுமா? அங்கே நாய்ங்கெல்லாம் குதூகலமாக விளையாண்டுன்னு இருக்கும், சண்டை போடும், ஒன்றோட ஒன்று கடிச்சுக்கும், யாராவது போடுற அந்த இலைய எச்ச இலையெல்லாம் பொறுக்கிண்டு அதுவாக வந்து சந்தோஷமாக விளையாண்டுன்னு இருக்கும். அப்புறம் நாய்ங்க குட்டி போடும், அதை நான் வேடிக்கை பார்க்குறேன். பார்க்கப்படாதா? நான் ஜன்னலாண்ட உட்காரப்படாதா? நல்ல கதையாக இருக்கே, எனக்கு அது ஒன்று தான் பார்க்கணுன்னு தோன்றுறது, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பார்க்குறேன், இதில் என்ன தப்பு? அப்புறம் இந்த ஏ மாதிரி தான் நான் ஒரு நாள் இதே மாதிரி ஜன்னலாண்ட உட்காந்துட்டு நான் எப்படியெல்லாம் நான் விளையாண்டேன்னு சொல்லவா? ஜன்னலாண்ட உட்காந்து விளையாடுறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் பிரயாணம்லாம் போயிருக்கேன் ஜன்னல் மேலே ஏறிண்டு, நிஜமாதான். அதாவது ரெண்டு க கம்பிக்கு நடுவில் வலது காலை வச்சுன்ட்டு மேலே இருக்கிற கம்பியை வலது கையால் இறுக்க பிடிச்சுண்டு இடது கையும் இடது காயும் வீசி வீசி பிரயாணம் போகிறதான், கம்பியெல்லாம் போகிறதான், அதுக்கப்புறம் மரமெல்லாம் போகிறதான், ரயில் வண்டி போகிறதான். சந்தோஷமாக நான் பிரயாணம் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாத்திரம் இல்லை, தஞ்சாவூர் போகிறதான், வண்டி திரும்ப இங்கேயே வந்துடுறதான், இப்படியெல்லாம் பிரயாணம் பண்ணுவேனே. அது மட்டும் இல்லை, இந்த ஜன்னலில் எப்படி ட்ரெயினில் ஏறும்பொழுது எவ்வளோ ரயில் வண்டியில் சந்தோஷமாக இருக்கும். நம்ம உட்காந்துட்டு பிரயாணம் பண்ணுவோம், ஆனால் மரமெல்லாம் நகர்றாப்புல இருக்கும். எனக்கு அதே மாதிரி தான் இந்த ஜன்னல் உள்ள உட்காந்துட்டு வெளியில் இருக்கிறவாள்லாம் ஓடிண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நான் நிறைய பிரயாணம் பண்ணியிருக்கேன். சந்தோஷமாக பண்ண பிரயாணம், அழுதுண்டே பண்ண பிரயாணம், குதூகலமாக பண்ண பிரயாணம், வேதனையோட பிரயாணம், ஆனந்தமான பிரயாணம். இந்த ஜன்னலாண்ட உட்காந்துட்டு நான் நிறைய பிரயாணம் பண்ணியிருக்கேன். இதை விட வேறு சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை. ஒரு நாள் என் சித்தி நான் உட்காந்துட்டு இருந்தேன்னா என் பின்னாடி என் முதுகு பக்கமாக வந்து, என்னடி பார்த்துட்டு இருக்க, யாருக்காக இங்கே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்டா. அங்கே எவனோ ஒருத்தன் பீடி பிடிச்சிட்டு இருந்தான். எனக்கு என் சித்தி மேலே ரொம்ப கோவம் வந்துடுத்து. நீ மட்டும் வருஷத்துக்கு ஒரு முறை ஊருக்கு போறியே, போயிட்டு நீ மட்டும் தூளி கட்டின்னு இருக்கியே அப்படின்ற வார்த்தையை கேட்டுட்டேனா, கேட்கப்படாது தான், ஆனால் எனக்கு கோவம் வந்துடுத்து, நல்லா கேட்டு விட்டுட்டேன். அவளும் பதிலுக்கு ரொம்ப என்னை பேசிட்டான். அதுக்கப்புறம் சித்தியோட கூட நான் பேச்சுவார்த்தையை நிறுத்திட்டேன். அதுக்கப்புறமா தான் அப்பா என்கிட்ட வந்து சொன்னான், சரி, உனக்கு ரொம்ப பிடிக்கலைன்னா நீ ஒன்று பண்ணு, நீ வந்து எங்களோட ஊருக்கு வா, கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு வா அப்படின்னா. நான் ஒத்துக்கலையே, சொன்ன கையோட பார்க்கணுமே. ஐயோ பவானே, என்ன பண்ணி வச்சிருக்கேள், ஐயோ மூச்சு முட்டுறதே எனக்கு. வீட்டு வேலை மொத்தமும் பார்க்குறேன், நான் சமையல் வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன். அப்பப்போ சித்தி குழந்தையெல்லாம் இங்கே விட்டுட்டு அவள் ஊருக்கு போயிடுவோம். திரும்பி வரச்சா நிச்சயமாக கையில் ஒரு குழந்தையோட வருவோம், அப்புறமா முட்டத்தில் தூளி கட்டிடுவோம். எனக்கு நல்லா தெரியுமே, எனக்கு வேண்டாமே, என்னை இப்படி போட்டு கழுத்தை நெரிக்காதீங்களே, என்னால் முடியலையே அப்படின்னு என்னை சித்திரவதைப்படுத்துகிற மாதிரி ஒரு வேலையை பண்ணினான். என்ன பண்ணினா தெரியுமா? நான் ஜன்னலாண்டை யாரையோ பார்க்குறேன்னுட்டு அந்த ஜன்னலை சாத்திட்டான். மூச்சு முட்டிடுத்து, என்னால் வாழவே முடியாதுன்னு முடிவு பண்ணி கத்துறேன், கதறேன். என்னை புரிஞ்சுக்கவா யாராவது ஒருத்தர் இருக்க மாட்டேலான்னு நான் கெஞ்சி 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 பார்க்குறேன். ஜன்னலை மூடிட்டாளே, எதையாவது பண்ணியிருக்கலாமே, ஜன்னலை மூடிட்டாளே, தவிச்சுட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட போய் அப்பான்னு அழுதேன். அவரும் எங்கேயோ பார்த்துட்டு என் பக்கத்தில் வந்து நின்னார். நான் தெரியாத்தனமாக கேட்டுட்டேன், அடியம்மா தெரியாத்தனமாக கேட்டுட்டேனே, ஒரே ஒரு கேள்வி, என்னை கல்யாணம் எப்போ பண்ணுவேன்னு கேட்டேன். இனி ஜென்மத்துக்கு கேட்க மாட்டேன், பொண்ணா பிறந்ததுக்கு ஒரு தடவை அந்த கேள்வியை கேட்டு நான் பட்டது போரும், இனி நான் எந்த கேள்வியே கேட்க மாட்டேன், எனக்கு தயவு செஞ்சு ஜன்னலை மட்டும் திறந்துடுங்களேன்னு சொன்னேன். அப்பா பட்டுன்னு திறந்துட்டா ஜன்னலை. எனக்கு இப்போதான் உசுரே வந்த மாதிரி இருக்கு, சந்தோஷமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு. ஜன்னல்ல சில்லுன்னு அந்த காத்து, அப்புறம் அங்க சிமெண்ட்டு சிகப்பு கலர்ல போட்டிருப்பா. நல்லா கொளுத்துற வெயில்ல கூட அந்த இடத்துல தொட்டா சில்லுன்னு இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறமா நான் அந்த ஜன்னல், அந்த ஜன்னல் நான், இப்படியே தான் சந்தோஷமா இருக்கும். இப்பெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் செவுத்துல சாஞ்சிண்டு முன்னாடி அந்த காலை நீட்டி எதிர்க்க என்னோட கால் பதியறது. இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்படா இந்த ஜன்னலாண்ட வருவோம் அப்படின்னு நான் வந்து ஜன்னலாண்ட நின்றுருவேன். ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா? இப்போது எனக்கு இந்த ஜன்னலுடைய காற்று, ஐயோ என்னது இது, இது ஜன்னல் இல்லைனா, ஐயோ இது ஏதோ கூண்டு மாதிரின்னா இருக்கு, இதில் செவுரு இல்லையே, அந்த பக்கம் அரச மரம் இல்லையே, இது ஏதோ கூண்டாட்டம்னா இருக்கு. எப்போ என்ன பிடிச்சேள், எப்போ என்ன கூண்டுக்குள்ளே போட்டேள், இந்த கூண்டு எனக்கு வேண்டாம், நான் இது உள்ளே இருக்க மாட்டேன், ஐயோ இது ஜன்னல் இல்லை.
மூச்சு முட்டுற மாதிரி இருக்கே, ஜன்னல் மாதிரி தான் இருக்கு, சுற்றி கம்பி இருக்கு, எங்கேயுமே வாசல் இல்லை. ஆனால் இது என்ன? இது கூண்டே தான். ஆச்சரியமா இருக்குல்ல? எனக்கு இந்த மாதிரி இது கனவா இல்லை நினவான்னு தெரியாது, ஆனால் இது எனக்கு அப்பப்போ மனசுக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு போகும். எனக்கு பழகிடுத்து. இதே மாதிரி தான் பாருங்கோ, அந்த ஊர்வலத்தில் சுவாமி ஊர்வலத்துலலாம் வருமே யானை, அது என்னோட ஜன்னல் கிட்ட வந்து அதோட தும்பிக்கையை என் கன்னத்துக்கிட்ட வைக்கும். சில்லுன்னு இருக்கும், சுகமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் ஐயோ என்னது இது, ஆச்சரியமாக இருக்கே. அந்த யானை அப்படியே அந்த ஜன்னல் கம்பிக்குள்ளே வந்து ஐயோ உள்ளே வர்றது, இவ்வளோ பெரிய யானை ஒரு துணியாட்டம் தண்ணியே மாத்தின்றதே, ஐயோ உள்ளே வருது, உள்ளே வந்துடுத்து. எப்படி இருக்கு தெரியுமா அந்த யானை உள்ளே வந்தது? ஒரு பெரிய பர்தால யானை மாதிரி வெட்டி அது துணி மாதிரி உள்ளே வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த யானை என்னோட வீட்டுக்குள்ளே வந்துடுத்து. வந்து அப்படியே அந்த கூரையில் அதோட முதுகு முட்டுற மாதிரி அவ்வளோ பெரிய யானை என்னை வந்து கழுத்தை நெரிச்சிட்டு என் கூட வான்னு என்னை கூப்பிடுது. சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ என் சித்தி வர நேரம் ஆயிடுத்து, அவள் வந்து என்னை திட்டுவாளே, இப்போ எங்கே வெளியில் போன, நான் யாரையாவது பார்த்தா கூட இந்த ஜன்னல் வழியாவா நான் போவேன், வாச வழியானா போவேன், என்னை எப்படி பேசுகிறா, நீ வேற இப்போ வந்திருக்க என்னை கூப்பிடுற, நான் எங்கே வரப்போகிறேன், நான் வரல, என்ன பண்ணுற, ஏன் என்னை இப்படி இழுக்கிற, எங்கே வரணும், நான் வரல, சித்தி வருவா, அப்புறம் அவ்வளோதான், அவ காது கொடுத்து கேட்குற மாதிரியே இருக்காது, ரொம்ப மோசமாக பேசுவா, நான் வரல, நீ போ நீ போ அப்படின்னு அந்த யானையோட நெத்தியில ரெண்டு கையை போட்டு குத்து குத்துன்னு குத்துறேன். அப்புறம் அந்த யானை அப்படியே நம்ம மெல்ல கீழே விட்டுட்டு அதே ஜன்னல் கம்பி வழியாக அதே பர்தா மாதிரி பூந்து போகுது. அதோ அங்கே போகுது. அது என்னை பாவமாக பார்க்குது, நானும் அதை பாவமாக பார்க்குறேன். நான் வேற என்ன செய்ய முடியும், அப்படி தானே பார்க்கணும். எங்கே போகிறது? அதோ ஐ அந்த புள்ளியாரா மாறி உக்காந்துடுத்து. ஓ, இதெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குல்ல? எனக்கு இது அடிக்கடி வரும். இப்படியே தான் நான் இதே மாதிரி இந்த ஜன்னலாண்டை தான் உட்காந்துட்டுருக்கேன். இப்பெல்லாம் நான் ரொம்ப வேலையெல்லாம் பார்க்கறதில்ல. அடுக்கடை வேலை எல்லாத்தையும் குஞ்சு தான் கவனிக்கிறா. யாருன்னு கேட்குறாளா? அவ தான்.
பாபுவோட பாபுவோட ஆம்படியான் அவள் தான் இப்போ எல்லா வேலையும் பார்த்துக்கிறா. என்கிட்ட குழந்தையில விட்டுடுவோ, அவள் எல்லா வேலையும் எனக்காக செய்வா. நானும் ஆண்ட போனோன்னு கூப்பிடுவான், நான் போகிறதில்ல. பாபு ஆண்டவே இருக்கிறது. பாபு எங்கே இருக்கானோ நான் அங்கே இருக்கிறது தானே சரி, நான் அங்கே தான் இருக்கேன். பாட்டி, ஏய் பாட்டி, யாரு என்ன பார்க்குற? ஜன்னலுக்கு வெளியில் என்ன தெரியறது? அடி, எனக்கு என்னென்னவோ தெரியறது. அதோ மனுஷாலாம் ஓடுறா, நாயெல்லாம் ஓடுறது, ஊரு உலகம் எல்லாம் ஓடுறதே. நீ யாரு? நானு சரோவோட பொண்ணு. அடியம்மா, சரோவோட பொண்ணாம்னா? ஆ, நீ எப்போ வந்த? நேத்து தானே பாட்டி வந்த. அடியாம்மா, நான் பாட்டியாமண்ணா அவளுக்கு. ஜன்னலுக்கு வெளியில முதல்ல சொல்லிடுறேன், சரோ யார் தெரியுமா? அவ பாபுவோட பொண்ணு, பாபுவோட பேத்தியாம்னா அது. ஐ குஞ்சு, இங்க பாருடி, உன் பேத்தி என்ன பாட்டிங்கிறாடி. ஆ, ஜன்னலுக்கு வெளியில எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கும் பொழுது உள்ளுக்குள்ள இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, இதை கவனிக்காம விட்டுட்டோனே.
மாடுலேஷன் நல்ல நல்ல.
ரொம்ப நன்றி. இந்த கதையை வந்து அவங்க ஒரு ஒரு மொனலாக் மாதிரி அவங்களுடைய ஃபீலிங்ஸ், அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன்ஸுன்னும் போது இந்த ரெ ரெண்டு இடத்துல வரக்கூடியது வந்து ஆரம்பத்தில் நான் படிக்கும்போது இதில் இருக்கிற உளவியல் விஷயங்களை என்னால் புரிஞ்சிக்க முடியல. அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸையும் அந்த சைக்கலாஜிக்கலி அவங்க இருந்த அந்த ஒரு சுச்சுவேஷனையும் தான் அந்த கூண்டு மாதிரியும், அதுக்கப்புறமா அந்த பிள்ளையார், அதாவது அந்தந்த ஸ்டேஜில் அந்த பெண்ணுக்கு இருந்தக்கூடிய உணர்வுகள், என்னை யாராவது இங்கேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துட மாட்டாங்களான்னு நினைக்கக்கூடிய அந்த உணர்வுகளை அவங்க வெளிப்படுத்தினது தான் அந்த யானையாக நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா அந்த கூண்டாக பார்த்தது வந்து அவங்கள என்ன தான் ஜன்னலை திறந்து விட்டுருந்தாலும் ஸ்டில் she is in the cage அப்படிங்கிறத தான் வந்து அவங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஸோ இது ரொம்பவே வியக்கத்தக்க ஒரு விஷயம். ஜெயகாந்தன் மாதிரியான ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு எழுத்தாளருடைய எழுத்தில் இவ்வளோ விஷயம் பொருந்திருக்குது. ஒரு சிறுகதை தான், ஆனால் இதில் இருக்கக்கூடிய உளவியல் விஷயங்கள் வந்து கணக்கிலேயே அடங்காது. அதனால் இந்த கதையை இங்கே சொல்ல எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பளித்த சார் என்னுடைய நன்றிகள். ரசித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றிகள்.
ரொம்ப அப்டிராக்ட் இது படிச்சு புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப அழகாக மாடுலேஷனோட சொன்னீங்க. ரொம்ப பிரமாதம்.
Thank you sir.
என்ன சின்ன குழந்தையா வந்து அப்படி இருந்தது, பாட்டி பேசுற அப்படி இருந்தது. அடிக்கடி கேட்பேன். Very emotional.
Thank you sir.